வாங்க, இன்றைக்கி மீன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு தட்டில் மசாலா வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், தேவைக்கேற்ற உப்பு, எண்ணெய் ஊற்றி அந்த மசாலா பிணைஞ்சிட்டு அந்த மீன்களை பெரட்டி வச்சிட வேண்டியதான். சுவைக்காக நான் லெமன் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 80% வேகிற அளவுக்கு தான் நம்ம அதை பொரிக்க போகிறோம். எல்லா மீன்களையும் உடையாமல் எடுத்து வைக்கணும். இது வந்து முள் இல்லாத மீன்கள். இந்த மீன் பேர் வந்து டியூனா ஃபிஷ், சூறை மீன் சொல்கிறாங்க. பிரியாணிக்கு வந்து முள் இல்லாத மீன்களை தான் நம்ம பயன்படுத்த முடியும், அப்போ தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து கரண்டியால் மெதுவாக உடையாமல் திருப்பி திருப்பி வச்சு இது வெந்ததுக்கப்புறம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் 2 கப்பு எடுத்திருக்கேன். அது 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸ், பிரியாணி இலை, பட்டை, அன்னாசி பூ எல்லாம் இருக்குது. கொத்தமல்லி, புதினா, முந்திரி வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, 4 வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, தயிர் கூட மசாலா சேர்த்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, 2 பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க, ரொம்பவும் கருகிடக்கூடாது. அது கூட 2 பச்சை மிளகா. எனக்கு காரம் இது போதும், நீங்கள் வேணும்னா இன்னும் அதிகமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதையும் போடும்போது அடுப்பு சிம்லேயே இருக்கணும், இல்லாட்டி அந்த வெங்காயம் கருகிரும். இது வந்து தயிர் கூட சேர்த்து வச்சுருக்க மசாலா. 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா. இது இஞ்சி பூண்டு விழுது, பெரிய பூண்டு 2, கொஞ்சோண்டு இஞ்சி. நான் பூண்டு தான் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன், அதனால் உங்களுக்கு அதிகமாக தெரியுது. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிம்லேயே வச்சு பண்ணுங்கள், ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆனதுனால அடி பிடிக்கும் அடியில். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி, நான் இன்றைக்கி 3 தக்காளி போட்டிருக்கேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் தக்காளி போடணும், ஏன்னா இது கலர் கொடுக்காத தக்காளியை முன்னாடியே போட்டுட்டா. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச மீன் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மீனோட ஃப்ளேவர், இந்த ஜூஸ்லாம் அந்த மசாலாவில் இறங்கட்டும். ஏன்னா மீன் பிரியாணினா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குஸ்கா மாதிரி பண்ணிவிட்டு அது மேலே வந்து மீனை பொரித்து வைப்பாங்க. அது இந்த குஸ்காவில் அந்த ஃப்ளேவரே இருக்காது. இப்படி பண்ணும்போது அந்த மீனோட ஃப்ளேவர் அதில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் சிம்மில் வச்சதுக்கப்புறம் அந்த மீன்களை மசாலா இல்லாமல் மீனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அது கூட 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அதையும் ஊற்றி நல்லா கொதி வந்தனையும் அந்த அரிசியை போட்டு அரிசி உடையாமல் லைட் லைட்டாக கிண்டணும். இது மாதிரி தண்ணியும் அரிசியும் இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி நம்ம எடுத்து வச்ச மீன் துண்டுகளை பொறுமையாக எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பொரித்து வச்ச முந்திரி, இதெல்லாம் டேஸ்ட்டுக்காக தான், அது உங்கள் இஷ்டம், சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் தூவிட்டு சிம்மில் வச்சு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அந்த மீனோட அரோமா அதில் அந்த ரைஸில் இறங்கி ஃபிஷ் பிரியாணி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.